அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்பொழுது இபிஎஸ் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் விஜயின் கட்சி அதனை நிராகரித்திருக்கிறது, உங்களுடைய கருத்து?
விஜய் கட்சி நிராகரித்திருப்பது சரியான ஒரு நிலைப்பாடு தான். ஏன்னா காரணம், விஜய் வந்து அன்டெஸ்டட் not proved. அவர் கையில வராத ஓட்டை யாருக்கும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அதை விஜயே தெளிவா புரிஞ்சிருக்கிறது விஜய்க்கு பாராட்டத்தக்கது. ஒரு சிலரோட தவறான ஆலோசனைகளால இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆணைய புள்ளி விவரத்தை பார்த்தா விஜய்க்கு கட்சி ரெஜிஸ்டர்ட் பார்ட்டின்னு தான் இருக்கும். ஸோ ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியான விஜய்க்கு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தன் பலத்தை நிரூபிக்க முடியும். பலத்தை நிரூபித்த பிறகுதான் அந்த ஓட்டை வந்து ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியும். குறிப்பா விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன் பலத்தை எட்டு புள்ளி மூணு சதவீதம் என்று நிரூபித்து விட்டு அதற்கு பிறகு அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு அந்த ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராகவும் விஜய் எதிர்கட்சி விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராகவும் ஆனார்கள். அதுபோல பவன் கல்யாண் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தன் வாக்கை நிரூபித்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாயுடு முதல்வராகவும் பவன் கல்யாண் எதிர்கட்சி தலைவராகவும் ஆனார்கள். இந்த சூழ்நிலையில் பலத்தை நிரூபிக்காத விஜய் இன்னொருவரை முதல்வராக சொன்னால் விஜயை முதல்வராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவருடைய அபிமானிகள் அதை நினைத்து அந்த கட்சிக்குள்ள வந்து வாக்களிக்கலாம் என்று நினைக்கக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்டர்ஸ், இமேஜினரி ஓட்டர்ஸ் வந்து ரியல் ஓட்டர்ஸாக மாற மாட்டார்கள். அது வந்து தனித்தே போட்டியிடும் சீமானுக்கு கூட அந்த வாக்குகள், விஜயை மையமாக வைத்து அந்த வாக்குகள் வந்து சீமான் தான் உறுதியாக நிற்கிறார் என்று மாறி போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே தன் பலத்தை நிரூபிப்பதற்காக விஜய் தான் தான் முதல்வர் என்று அறிவித்திருப்பது பாராட்டத்தக்கது. அவர் சரியான உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார் விஜய். இது அவருடைய நிலைப்பாட்டு போற்றுதற்குரியது, சரியான நிலைப்பாடு என்று நான் பாராட்டுகிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ரவீந்திர துரைசாமி.